ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம்.
இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம்.
ஒரு நாள் மனோகரமான மாலை பொழுதுல முதியவன் ஒருவன் ஒரு கிராமத்தின் வழியா போய்கிட்டு இருந்தான். மாலையின் மோகனத்தை கூட்டுவதாக இனிமையான கீதம் ஒன்று ஒரு வீட்டுக்குள்ள இருந்து வந்துச்சு. சொக்கி போன கிழவன் பாட்டு முடிகிறவரை பாதையிலே நின்று கேட்டான். பிறகு வீட்டருகே சென்று உள்ளே பார்த்தான். பாடியவள் ஒரு சின்ன பெண். அன்புடன் அவளை தட்டி கொடுத்து தங்க காசு ஒன்றை பரிசா கொடுத்தான். பெண்ணின் தந்தை பொன்னன் அப்போது அருகே இருந்தான். நம் மகள் பாடிய பாட்டுக்கு தங்க காசா அப்படின்னு மகிழ்ந்தான். உடனே பெண்ணின் கையிலிருந்து பணத்தை பிடுங்கி கொண்டான். பிறகு கிழவன் புறப்பட துவங்கியது. நில்லும் ஐயா, எனக்கு சேர வேண்டிய பாக்கி எங்கே என்று பொன்னன் கத்தினான். வயோதிகன் வியப்பு மிகுந்தியுடன் அவனை பார்த்தான். அவன் மேலும் சொன்னான், இதோ பார் கிழவனாரே, என் பெண்ணின் பாட்டை கேட்டு மகிழ்வதற்கு விலை ஒரே ஒரு தங்க காசு இல்லை, 10 காசுகளாக்கும். பாக்கியை கீழே வை, நீ சீக்கிரம் என்றான். இந்த ஆள் ஒரு போக்கிரி என்பதை புரிந்து கொள்ள கிழவனுக்கு அதிக நேரம் ஆகவில்லை. இருந்தாலும் அப்பாவி போல் நடித்து கொண்டு என்றான் கிழவன். அதெல்லாம் வேண்டாம், இதோ 3 மைல் தான் என் வீடு என்றான் முதியவன். பொன்னன் தான் வாங்கிய தங்க காசை அவனிடமே திருப்பி தந்துவிட்டு 100 காசுகளை வாங்கிக் கொள்வதற்காக அவனோடு போனான். மகிழ்ச்சி கடலில் நினைத்து கொண்டிருந்த பொன்னன் வழியெல்லாம் என்னவோ பிதற்றி கொண்டே போனான். சந்தோஷம் தாங்காமல் வெடித்தே விடுவான் போல இருந்தது பொன்னனுக்கு. 100 தங்க காசுகளை வைத்துக்கொண்டு என்னவெல்லாம் செய்வேன் தெரியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே சந்தோஷத்துல போனான். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.